நல்ல காலேஜ் இருந்தால் எல்லாம் வருவானுங்க. இந்த காலேஜுக்கு எவன் வருவான்னு என்னைய கேள்வி கேட்குறான். ஏப்பா அந்த கோயினை அந்த ஸ்கூலுக்குள்ளே போய் நோட்டீஸ் கொடுக்க சொன்ன கொடுத்தானா?
எல்லாம் கொடுத்தாச்சு கொடுத்தாச்சு.
எப்பா கொடுத்துருந்தா நாலு பேராவது வந்திருக்கணும்பா. காலேஜ் ஆரம்பிச்சு ஒரு வாரம் ஆகுது, எவனுமே வரமாட்டேன்றான். இந்த கம்ப்யூட்டர் வேற வச்சுங்கிறீங்க.
எல்லாம் நல்ல காலேஜ் போயிட்டாங்க, நம்ம வருவாங்க.
ஏப்பா நாமளே அப்படி சொன்னா அப்புறம் எப்படிப்பா?
நம்ம எப்படி சொல்லனா உண்மையாக அவங்க சொன்னதான் தெரியும்.
நீயும் நெத்தியில நீர் கழுத்துல கொட்டையெல்லாம் போட்டிருக்க, நல்ல பையன் மாதிரி தான் இருக்க, அப்பயும் நாலு பேர் வரமாட்டேன்றான்.
பட்டை அடிச்சா கொட்டை அடிச்சாலும் வர மாட்டேங்கிறாங்களே நம்ம ஆளுங்க.
சரி, நீ எந்தெந்த ஊர் பேசுற? இந்த ஃபோன் பண்ணி பேசணுமே. எங்க காலேஜ் நல்ல காலேஜ்.
அடுக்கு அடுக்கு அடுக்கி வச்சுங்கிற எல்லா நம்பர் தான் நோட் பண்ணி வச்சுக்குது.
அதான் எந்தெந்த ஊருக்கு பேசுறீங்க?
நான் அரூர் பேசுகிறேன்.
ஐயோ ராமா,
அரூர் மட்டும் போதுமா? இந்த பக்கம் சேலம், கிருஷ்ணகிரிலாம் யார் பேசுறது?
சேலத்தில் நல்ல காலேஜ் அவங்களே சேர்ந்துக்கிறாங்க, இங்கே வருவாங்களா சேலத்துல இருந்து? அதை யோசனை பண்ண மாட்டே நீ.
நீ ஒண்ணுமே சரிப்பட்டு வர மாட்டேது. சரி, ஒரு ரெண்டு பேருக்கு ஃபோனை பண்ணி நானே பேசுறேன். நான் எப்படி பேசுறேன்னு பாரு, பார்த்துட்டு அதே மாதிரி நீயும் பேசு. ஹலோ, சுபாஷ் அப்பாங்களா?
ஹலோ. ஆமாம், அவங்க அப்பா தான்.
ஐயா, நான் கேகேகேகேஒய் காலேஜ் பேசுகிறேங்க. நம்ம காலேஜில் எல்லா கோர்ஸுங்குது. நீங்கள் இன்ஜினியரிங் படிக்கலாம், டாக்டர் படிக்கலாம், ஆமாம் ப்ளம்பர் கூட படிக்கலாங்க, சொல்லித்தரோம்.
அப்புறம் வேற என்ன படிக்கலாம்?
இப்ப என்னடா பிளான்ல இருக்கு நீ?
ஃபீஸ் ரொம்ப கம்மிங்க. ஆமாம், வருஷத்துக்கு அஞ்சு லட்சம் தான். இஎம்ஐ ஆப்ஷன் நாங்களே பண்ணி கொடுத்துட்றோம். உங்கள் ஸ்கூலுக்கு வந்தோம், உங்கள் பையனோட பர்ஃபார்மன்ஸ்லாம் பிடிச்சிருக்குது. இதை நம்ம காலேஜில் படிச்சாருன்னா உங்கள் பையன் பெரிய ஆளாக வருவார். நேரில் வாங்க, பேசிக்கலாம்.
ஐயோ ராமா.
சரிங்க, வாங்க, நேரில் வாங்க, அட்மிஷன் போட்டுக்கலாம். உங்கள் பையனுக்கு அட்மிஷன் கேரண்டி. அதுக்கு நானும் எங்கள் ஆளும் சாட்சி. ஆமாம், அதுவும் நீங்கள் கூட வரும்போது உங்கள் பையன் மட்டும் இல்லாமல் உங்கள் அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்க, சொந்தக்காரங்க, பந்தக்காரங்க பசங்களை கூட்டின்னு வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அஞ்சு பர்சன்ட் வந்து டிஸ்கவுண்ட்.
லாரி ஒன்று வச்சிடலாமா?
அது டிஸ்கவுண்ட்லாம் நம்ம கணக்குள்ள பார்த்து பாரு. வாங்க, மாட்டிச்சு.
ஆடு மாட்டிச்சாப்பா.
இப்படி பேசணும்பா. இப்படி பேசினா ஒரு நாளைக்கு ஒரு நாலு அட்மிஷன் போட்டால் கூட ஏதோ ஒன்று நம்ம ஒப்பேத்திடலாம். ரொம்ப நம்பர் மட்டும் பக்கம் பக்கமாக இருக்குது.
இந்த பொட்டு வச்சதுக்கு ஒரு நல்லது நடப்பண்ண.
ஒருவேளை நீ இன்னைக்கு வெள்ளை சந்தனம் ரெண்டு கலந்து வச்சனால வந்துருச்சோ. டைரி மட்டும் அடுக்கி வச்சுங்கிற, ஆனால் டைரியில ஒரு பக்கத்துக்கு ஒருத்தனை அட்மிஷன் போட்டால் கூட நம்ம காலேஜில் ஒரு ரெண்டாயிரம் பேர் படிக்கலாம் மாட்டேங்குது.
காலேஜில் அவ்வளோ இடம் இல்லைப்பா, அதனால தான் சேர்த்தல.
அதே மாதிரி ஃபீஸ் கம்மி பண்ணி சொல்லி கேட்பாங்க. நீ என்ன பண்ணு, என்னோட பொசிஷனுக்கு நான் ஐயாயிரம் ரூபாய் தான் கம்மி பண்ண முடியும்னு எங்கிட்ட அனுப்பு, நான் நான் கம்மி பண்றேன், அவங்ககிட்ட அனுப்புறேன்.
நீ ஒரு ரெண்டாயிரம் கம்மி பண்ணி அவங்ககிட்ட அனுப்பிட்டோம்.
கடைசியாக அந்த பிரின்சிபல் பார்த்து ஃபைனல் அமௌண்ட் செட்டில் பண்ணிடுவார். சரியா? ரெண்டு மாசம் சம்பளம் வேறு நிறுத்திக்கிறாங்க அட்மிஷன் போட்டாதான்னு. இந்த வருஷம் அட்மிஷனை போடுறோம், இன்சென்டிவோட சம்பளத்தை வாங்குறோம்.
இப்போ பாரு, நீ ஃபோன் பண்ணிட்ட, இப்போ நான் ஏன் ஆள் உன் ஆள் உன்னையே தான் போடுவான், ஏன் ஆள் என்னையே போடுவான் பாரு. இப்போ எங்கே போகுது எடுக்கிறதுக்கு என்ன ஆகும் உனக்கு? ஹலோ, நான் கேகேஒய்சி காலேஜ்லேருந்து பேசுகிறேங்க.
ஹலோ, சொல்லுங்க.
இந்த மாதிரி உங்கள் பையன் ஸ்கூலில் வந்து கொடுத்துருந்தோம் நோட்டீஸு, உங்கள் பையன் நம்பர் கொடுத்துருந்தாரு.
என் பையன் நம்பர் கொடுத்தானா?
ஆமாம் சார், இன்ஜினியரிங்கில் எல்லா இது இருக்குங்க சார் கோர்ஸ்.
சரி.
உங்கள் தம்பி என்ன மார்க் எடுத்துருக்கா சொன்னீங்க, அந்த தமிழ் படிச்சு.
ஹிஸ்ட்ரி குரூப் படிச்சுங்கிறான், அவனுக்கு எப்படி இன்ஜினியரிங் காலேஜ் சீட்டு கொடுப்ப நீ?
விவரமா பேசுறானா?
சார் ஒரு வாரம் பேசுகிறா சார்.
ஐயா வணக்கம்.
வணக்கம்.
தம்பி என்ன ஒரு படிச்சிருந்தாலும் பரவாயில்லைங்கய்யா, உங்ககிட்ட பாக்கெட்ல பணம் இருக்கா?
ஆ, பாக்கெட்ல இல்லை, பேங்க்ல தான் இருக்குது.
சரி, உங்க பையனை நல்லா படிக்கணும்னு நீங்க ஆசைப்படுறீங்களா?
ஆமாம்.
அப்போ நம்ம காலேஜுக்கு வாங்க, உங்க பையனை படிக்க வைக்கிறது எங்க பொறுப்பு.
ஆ, எப்படிங்க எஸ்டி குரூப் படிச்சவனுக்கு இன்ஜினியரிங் சீட்டு கொடுப்பீங்க?
ஐயா நீங்க அதிகமா பேசுறீங்க, பணத்தை மட்டும் எடுத்துன்னு வாங்க, உங்க பையனுக்கு டிகிரி கொடுத்து அனுப்புறோம், வச்சுக்கோங்க.
யோ, உன் ஃபோன் நம்பர் மட்டும் கூடியா வந்து நேரில் பார்க்குறேன்.
சரி, ரொம்ப அதிகமாக பேசுறோம், அவன் நம்பர் பிளாக்ல போட்டுருங்க.
கட் பண்ணிடு கட் பண்ணிடு. உடனே போட்டாச்சு சார்.
ஏன்னா சுரேஷ் நீயும் பயங்கரமாக அட்மிஷன் போடுறீங்களாமே எம்டி சொல்கிறாரு.
நாங்களும் முயற்சி பண்ணிட்டே இருக்கோம். ஒரு ரெண்டு பேரும் மாட்டிருக்காங்க. அதில் வேற நிறைய கேள்வி கேட்குறாங்க. மக்கள் வந்து இப்போ தெளிவாயிட்டாங்க போல.
இல்லை, நான் இப்போ நம்ம ஃபோக்கஸ் ஃபுல்லுமே வந்து நாமக்கல் டிஸ்ட்ரிக்ட் வந்து பிளான் பண்ணியிருக்கேன்.
நாமக்கல்லா? அப்போ சேலம் நான் எடுத்துக்கிட்டுமா?
சேலம் நீ எடுத்துக்கோ, தருமபுரி அவனே எடுத்துக்கோ.
ஆமாம் வாங்க, எல்லாத்தையும் என் தலையில கட்டிட்டு நீங்கள் நோகாமல் போயிடுங்க.
இல்லைப்பா, அவன் வந்து
அவர் அறுபது மட்டும் தான் பார்ப்பாராம்.
கரூர் மட்டும் தான் பார்ப்பானம்மா.
ஆமாம், அறுபது தான் அவர் குடிச்சிருக்குதான்.
ஏய், இதெல்லாம் எவன் பார்க்கறது? நான் நாமக்கல் மட்டும் பார்த்துக்கிறேன், நீ சேலம் பார்த்துக்கோ. அவன் என்ன நம்ம சொல்லி விட்ருவோம். நமக்கு என்ன ஃபோன் பண்ணுறோம், ஒரு நாளைக்கு பத்து கால் இல்லை பதினஞ்சு கால் அட்டன் பண்ணுறோம். ஸோ அவ்வளோதான். புக்கில் எழுதிட்டு கிளம்பினே இருக்கலாம். நம்ம என்ன போய் சேர்றத சேராத அவன் கையில் இருக்குது.
ஆமாம், அப்படி சொன்னால் ஒத்துக்குவாங்க. சம்பளமே தராமல் வச்சுருக்காங்க தெரியல ரெண்டு மாதம்.
உடையா உடையா இப்போ தான் நீட் எழுதினுக்கிறாங்க, அப்புறம் பார்த்துக்கலாம். அதில் ஏதாவது ஃபெயில் ஆகும், அதை வச்சு பிடிச்சிடலாம்.